செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி திதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் இரவு 9:56 மணிக்கு பூர்ண சந்திர கிரகணம் துவங்கி இரவு 1:26 மணிக்கு முடிவடைகிறது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரிவதால் மாலை 6 மணிக்குள் இரவு உணவை உட்கொள்ள வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் இரவு 9 மணிக்கு மேல் விடியற்காலை 3 மணி வரை வீட்டிற்கு வெளியே வராமல் இருப்பது நல்லது. கிரகண தோஷமுள்ள 8 நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி, உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கும் கிரகண தோஷம் ஏற்படுகிறது. அதனால் திங்கட்கிழமை காலை 5:30 மணிக்கு எழுந்து வீடு சுத்தம் செய்து நீராடி திருநீரணிந்து விநாயகர், ராகு பகவான், கேது பகவான் ஆகிய தெய்வங்களுக்கு அருகம்புல் வைத்து விளக்கேற்றி வழிபட்டு பின் காலை உணவு உண்ண வேண்டும். மற்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் கிரகண வேளை முடிந்ததும் நீராடிவிட்டு புதிதாக உணவு சமைத்து உண்பதே நல்லது. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.